ஆ நண்பர்களே, என்னென்ன ஆச்சுன்னா வயல் எப்படி பட்டு போய் கிடக்குன்னு பாருங்கள். தண்ணி இல்லாமல் வாடி போய் பட்டுட்டு அப்படியே பாதி இது. அந்த வயலுக்கும் இந்த வயலுக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு வயலுமே பட்டுட்டு தண்ணி இல்லாமல் மழை இல்லாமல் பட்டுட்டு அப்படியே. இந்த வயல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு நீட்டாக. அது வந்து தண்ணி இல்லாமல் பட்டு போயிட்டு இதில் தண்ணி வந்து மழை இல்லாமல் அவங்க அங்கே ஒரு குளம், அந்த பனைமரமாக இருக்குல்ல, அதில் ஒரு குளம் உண்டு. அந்த குளத்துலேருந்து மோட்ரு வச்சு அடித்தாங்க. அவங்க அடிக்காமல் விட்டாங்க அந்த ஒரு ரெண்டு வயல். அதனால் போயிட்டு இப்போ சரி ஞாயிற்றுக்கிழமை தான் மழை வந்துச்சு. அதனால் இப்போ எல்லா வயல்லையும் தண்ணி கிடக்கு. நண்பர்களே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே இதாகிட்டு பட்டு போயிட்டு அப்படியே தண்ணி பாய்க்காமல் மழை இல்லாமல் மழை இல்லாமல் அப்படியே வாடி போயிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது அந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இதுனா பாருங்க, ஏன்னா நல்லா வளர்ந்து நிற்கி. நம்ம தண்ணியே தேவையில்ல, தண்ணி நல்லா நிற்கி எல்லா இதுலேயும். மழை பெஞ்சுதுல அதனால் தண்ணி இனிமேல் தேவையில்ல. நம்ம அறுப்பு வரைக்கும் இனிமேல் தண்ணி தேவையில்ல. மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாளில் அறுத்துருவாங்க வயல் ஃபுல்லாக. அப்படியே அறுக்கும் போதில் வீடியோ வரும், வீடியோ வரும் நண்பர்களே, மறக்காமல். சரி நண்பர்களே, பார்ப்போம்.